வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். நாட்டின் வலுசக்தி இறையாண்மையை அரசாங்கம் எப்போதும் பாதுகாத்து வருவதாகவும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் மின்சாரத்துறையை தனியார் நிறுவனங்களிடம் ஒப்படைக்க வேண்டிய அவசியம் அரசாங்கத்திற்கு இல்லை என்றும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்ற மின்சார துறையினரின் புதிய மறுசீரமைப்பு குறித்த முன்னேற்ற மீளாய்வு கலந்துரையாடலில் கலந்து கொண்ட போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். நாட்டின் பொருளாதார வளர்ச்சி, தேசிய பாதுகாப்பு மற்றும் இறையாண்மைக்காக வலுசக்தி இறையாண்மையை உறுதி செய்வது அரசாங்கத்தின் நிலைப்பாடு என்றும் மின்சாரத்துறையின் நிறுவன கட்டமைப்பில் உள்ள குழப்ப நிலையை தீர்த்து முறையான நிறுவன கட்டமைப்பை உருவாக்குவதே அரசாங்கத்தின் தேவை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். மின்சாரத்துறையின் செயல்திறனை அதிகரிப்பதன் மூலம் புதிய மாற்றத்திற்கு ஒரு புதிய நிறுவன கட்டமைப்பு அவசியம் என்றும் சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி, அதற்காக பழைய கட்டமைப்பு இனிமேலும் போதுமானதாக இல்லை என்றும் புதிய கட்டமைப்பின் அவசியத்தை யாரும் மறக்க முடியாது என்றும் சுட்டிக்காட்டினார். தற்போது வகிக்கும் பதவிகள் அல்லது வேதன அளவுகள் எந்த வகையிலும் குறைக்கப்படாமலும் பதவி உயர்வுகளுக்கு செல்வதற்கு நிலவிய தடைகளை நீக்கும் வகையில் செயல்படல், அனைத்து ஊழியர் உரிமைகளையும் பாதுகாத்தல், புதிய நிறுவன கட்டமைப்பில் இலங்கை மின்சார சபையாக இருந்த அனைத்து உரிமைகளையும் உறுதி செய்தல், புதிய நிறுவன கட்டமைப்பில் உள்வாங்கப்படும் போது இலங்கை மின்சார சபையாக தீர்க்கப்பட வேண்டிய பிரச்சினைகளை தீர்த்தல், வலுசக்தி இறையாண்மையை பாதுகாத்தல் மற்றும் அதை முழுமையாக அரசுக்கு சொந்தமான நிறுவனமாக மாற்றுவது ஆகிய கோட்பாடுகள் பாதுகாக்கப்பட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி தெரிவித்தார். நிறுவனங்கள் அதன் ஊழியர்களுக்காக அன்றி நாட்டிற்காகவும் பொதுமக்களுக்காகவும் உள்ளன என்பதனை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும் என்றும் தெரிவித்த ஜனாதிபதி, மிகவும் செயல்திறனும் தொடர்ச்சியாகவும் நியாயமான விலையிலும் நுகர்வோரின் மின்சார தேவைகளை பூர்த்தி செய்ய முடிந்தால் அது அரசாங்கத்திற்கும் ஊழியர்களுக்கும் கிடைத்த வெற்றியாகும் என்றும் சுட்டிக்காட்டினார். எவ்வாறாயினும் ஊழியர்களின் உரிமைகளை பாதுகாக்க அரசாங்கம் எப்போதும் தயாராக இருப்பதாகவும் இலங்கை மின்சார சபையில் நடப்பது நீண்டகால நிறுவன கட்டமைப்பை புதிய நிறுவன கட்டமைப்பாக மாற்றுவது மாத்திரமே ஆகும். இது விற்பனையோ அரச உரிமையை கைவிடுவதோ அல்லது வலுசக்தி இறையாண்மையை கைவிடுவதோ அல்ல என்றும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையம் ஊடாக உடல் பாகத்தினுள் மறைத்து தங்கத்தை கடத்திய பெண் காங்கேசன்துறை சுங்க திணைக்களத்தினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்தியாவிலிருந்து யாழ் பலாலி சர்வதேச விமான நிலையம் ஊடாக குறித்த பெண் முன்னூறு கிராமிற்கும் அதிகமான நிறையுடைய தங்கத்தை தனது உடல் பாகத்தினுள் மறைத்து கொண்டு வந்தமை பலாலி விமான நிலைய சுங்க அதிகாரிகளின் சோதனையில் தெரிய வந்தது. இந்த கடத்தல் சம்பவத்தில் கைது செய்யப்பட்ட பெண் யாழ் போதனா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சத்திர சிகிச்சையின் பின்னர் அவரது உடலிலிருந்து தங்கம் வெளியே எடுக்கப்பட்டதாக தெரிய வருகின்றது. கொழும்பைச் சேர்ந்த நாற்பத்தி ஒரு வயதுடைய குறித்த பெண்ணின் மீது மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் காங்கேசன்துறை சுங்க திணைக்களத்தினர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. தற்போதைய அரசாங்கத்தின் ஆறு அமைச்சரவை அமைச்சர்களின் சொத்துக்கள் குறித்து உள்நாட்டு இறைவரி திணைக்களத்திடம் விசாரிக்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் கொழும்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார். ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு இதனை தெரிவித்த அவர், தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் இந்த ஆறு அமைச்சரவை அமைச்சர்களின் சொத்துக்கள் குறித்து உள்நாட்டு இறைவரி திணைக்களத்திடம் விரைவில் தகவல் கோர உள்ளதாகவும் குறிப்பிட்டார். அதே நேரம் அரசாங்கத்தில் உள்ள ஏனைய மக்கள் பிரதிநிதிகளின் சொத்துக்கள் குறித்த தகவல்களும் கோப்புகளும் சேகரிக்கப்பட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். ஆறு அமைச்சரவை அமைச்சர்களின் சொத்துக்கள் குறித்து கடுமையான சந்தேகங்கள் எழுந்துள்ளதால் உள்நாட்டு இறைவரி திணைக்களத்திடம் இது குறித்து அவசரமாக விசாரிக்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாக முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்தார். இந்த அமைச்சர்கள் எதுவித தொழிலை புரியாமலும் வணிக நடவடிக்கைகளை மேற்கொள்ளாமலும் முழுநேர அரசியலில் ஈடுபட்ட நிலையில் இவ்வளவு செல்வத்தை எவ்வாறு பெற்றன என்பது கடுமையான சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளதாக அவர் கூறுகிறார். எனவே உள்நாட்டு இறைவரி திணைக்களத்திடம் இந்த தகவலை பெற்ற பின்னர் எதிர்கால நடவடிக்கைகள் குறித்து சட்ட ஆலோசனை பெறப்படும் என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி எதிர்வரும் இருபத்தி ஏழாம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரை ஜப்பானுக்கு பயணம் மேற்கொள்ள உள்ளார். ஜப்பான் அரசாங்கத்தின் அழைப்பின் பேரிலேயே ஜனாதிபதி பயணம் மேற்கொள்ள உள்ளதாக வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த பயணத்தின் போது உச்சி மாநாடுகளில் பங்கேற்க உள்ளதுடனும் பரஸ்பர நலன் சார்ந்த விடயங்கள் தொடர்பிலும் ஜனாதிபதி ஜப்பானின் பிரதமருடன் கலந்துரையாட உள்ளார். இலங்கையின் வளர்ந்து வரும் பொருளாதார தேவைகளை மையமாக கொண்டு டோக்கியோவில் நடைபெறும் ஜப்பானிய வணிகர்கள் மற்றும் முதலீட்டாளர்களின் உயர்மட்ட பிரதிநிதிகள் கலந்து கொள்ளும் வணிக மன்றத்திலும் ஜனாதிபதி உரையாற்ற உள்ளார். அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து ஒரு வருடம் கடந்துள்ள போதிலும் மக்கள் கவனிக்கத்தக்க எந்த வளர்ச்சி பணிகளும் செயல்படவில்லை என்று முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹித அபயகுணவர்த்தனவின் பிறந்த நாளை குறிக்கும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்ட ஒரு நிகழ்வு களுத்துறையில் நடைபெற்றது. அதில் கலந்து கொண்ட முன்னாள் ஜனாதிபதி இந்த கருத்தை வெளியிட்டுள்ளார். விஜயராம இல்லத்திலிருந்து தங்காலைக்கு சென்ற பின் மஹிந்த ராஜபக்ச வெளியில் கலந்து கொள்ளும் முதல் நிகழ்ச்சி இதுவாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அடுத்த வருடத்துக்குள் மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கு திட்டமிட்டுள்ளதாக பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். நாட்டில் தற்பொழுது முன்னெடுக்கப்பட்டு வரும் அபிவிருத்தி பணிகளுக்கு இடையூறு ஏற்படாத வகையில் தேர்தலை நடத்த திட்டமிட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற நிகழ்வு ஒன்றின் போதே பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க இந்த விடயம் தொடர்பில் தகவல் வெளியிட்டுள்ளார். நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். இஸ்ரேலிய படையினரால் காசாவுக்கு எதிராக மேற்கொள்ளப்படும் தாக்குதலில் இருபது பொதுமக்கள் கொல்லப்பட்டதாக மருத்துவ தரப்பினர் தெரிவித்துள்ளனர். பலஸ்தீனத்தை ஒரு தனி அரசாங்கமாக அங்கீகரிப்பதற்கான அண்மைக்கால இராஜேந்திர நடவடிக்கைகள் முனைப்புடன் மேற்கொள்ளப்பட்டு வரும் நிலையில் காசாவில் இஸ்ரேலிய இராணுவ நடவடிக்கையை தடுப்பதற்கு எந்தவித செயல்பாடுகளும் முன்னெடுக்கப்படவில்லை. இந்த நிலையில் காசா நகரிலுள்ள பெரும்பாலான குடியிருப்புகள் தகர்க்கப்பட்டுள்ளதாகவும் நகரத்தை முழுமையாக ஆக்கிரமிக்கும் நோக்கத்தில் இஸ்ரேலிய இராணுவம் தரைமார்க்கமாக நகர்வதாகவும் கூறப்படுகிறது. அத்துடன் ஹமாஸினால் பயன்படுத்தப்பட்ட கட்டடங்களை இஸ்ரேலிய இராணுவம் தொடர்ந்தும் அழித்து வருவதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. காசாவில் கட்டிடங்கள் முற்றாக தரைமட்டமாக்கப்படுவதால் குடும்பங்களாக பலர் கொல்லப்படுவதாகவும் இடிபாடுகளில் பலரின் உடல்கள் சிக்கியுள்ளதாகவும் சர்வதேச செய்திகள் கூறுகின்றன. இதேவேளை காசா நகரத்தை விட்டு லட்சக்கணக்கான பலஸ்தீனர்கள் தெற்கு நோக்கி தப்பி செல்வதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. பிரித்தானியா, கனடா மற்றும் ஆஸ்திரேலியா ஆகிய நாடுகள் பலஸ்தீன அரசை அங்கீகரிப்பதாக வெளியிட்டுள்ள அறிவிப்பை இஸ்ரேல் நிராகரித்துள்ளது. இந்த நடவடிக்கை பிராந்தியத்தை மேலும் சீர்குலைத்து அமைதியான தீர்வுக்கான வாய்ப்புகளை குறைப்பதற்கு உட்படுத்தும் என்று இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நேதன்யாகு எச்சரிக்கை விடுத்துள்ளார். இந்த வாரம் இடம்பெறவுள்ள ஐக்கிய நாடுகள் பொது சபைக்கு முன்னதாக பலஸ்தீன அரசை அதிகாரப்பூர்வமாக அங்கீகரிப்பதாக பல நாடுகள் அறிவித்துள்ளன. இந்த நிலையில் பலஸ்தீன நாடு என்ற ஒன்று இருக்காது என இஸ்ரேலிய பிரதமர் அறிவித்துள்ளார். தங்களுடைய நிலத்தின் மைய பகுதியில் ஒரு பயங்கரவாத அரசை தங்கள் மீது திணிக்கும் முயற்சிகளுக்கு தான் அமெரிக்காவிலிருந்து இஸ்ரேலுக்கு திரும்பிய பிறகு பதிலடி கொடுக்கப்படும் என்றும் அவர் எச்சரித்துள்ளார். அத்துடன் ஜோர்டான் நதியின் மேற்கில் எந்த பலஸ்தீன அரசும் நிறுவப்படாது என்றும் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு திட்டவட்டமாக அறிவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சிறுவர்கள் சமூக ஊடக கணக்குகளை பயன்படுத்துவதனை தடை செய்யும் ஆஸ்திரேலியாவின் புதிய சட்டம் டிசம்பரில் அமலுக்கு வரும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. டிசம்பர் பத்தாம் தேதி முதல் டிக்டாக், பேஸ்புக், ஸ்னாப்சாட், எக்ஸ் மற்றும் இன்ஸ்டாகிராம் போன்ற சமூக ஊடக தளங்களை பதினாறு வயதிற்கு உட்பட்ட சிறுவர்கள் பயன்படுத்துவதற்கு தடை விதிக்கப்படும் என அந்த நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கடந்த ஆண்டு பதினாறு வயதிற்கு உட்பட்ட சிறுவர்களுக்கு சமூக ஊடக தடையை முன்மொழிந்த உலகின் முதல் நாடாக ஆஸ்திரேலியா உள்ளது என்பதும் இங்கே குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.